காலையில் நாலரை மணிக்கெலாம் எழுந்து ஃபுல்லாக ரெடி ஆச்சு. எதுக்குனாக்கா போகி கொளுத்து தான். இது போகி எதுக்குன்னா பழையன கழிதல் புதியன புகுதல் சொல்லி அர்த்தம் இருக்குது இல்லையா? நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது அம்மா இந்த மாதிரிலாம் அந்த முறம் தொடப்பம் அப்புறம் வந்து படு பாய் இதெல்லாம் போட்டு கொளுத்துவாங்க. அதெல்லாம் எக்ஸைட்டாக வெயிட் பண்ணுவோம். இப்போ என் பசங்க அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஃபஸ்ட் டைம் அவங்க பார்க்குறாங்க போகி கொண்டாடுறத. இது மோளம் எதுக்கு அடிக்கிறாங்கன்னா, அப்போல்லாம் வந்து ரொம்ப காலையில் கஷ்டப்பட்டு வந்து தூங்கிடுவாங்க, காலையில் எழுந்துக்க மாட்டாங்க போகி கொளுத்துறதுக்குன்றதால. சூரியன் வரதுக்கு முன்னாடி போகி கொளுத்தணும். அதனால் வந்து அவங்க வந்து மோளம் அடிச்ச எழுந்துக்குவோம். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்களே எழுந்து கொளுத்தி முடிச்சா அவங்க வந்து மோளமே அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் என்ன கோலம்லாம் போட்டு மார்கழி மாதம் கடைசி நாள் இல்லையா, அதை வழி அனுப்பலாம் சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி அப்புறம் டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சு ஒரு வழியாக நாங்கள் எல்லாம் முடிச்சு ரெடியாக இருக்கும்போது இன்றைக்கி கூழ் ஊற்ற போகிறாங்க. நம்ம ஊரில் வந்து ஆடி மாதமும் கூழ் ஊற்றுவாங்க, போகி கூழ் ஊற்றுவாங்க. இன்றைக்கி வந்து நிலத்துல விளைச்சல் நல்லா இருக்கணுன்றதுனால இந்த கருவாட்டு குழம்புலாம் செஞ்சு கூழ் ஊற்றுவாங்க. ஸோ அதுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சு நானும் அம்மாவும் சேர்ந்து. ஒரு பக்கம் வாசல் தோரணம்லாம் ரெடி பண்ணாங்க. ஒரு பக்கம் வந்து நம்மளுடைய பொங்கல் ஸ்பெஷல்னா காராமணி மொச்சக்கெல்லாம் சாப்பிட்றது தான். அது பக்கம் நாங்கள் ப்ராசஸ் இறங்கிட்டோம். அதுக்குள்ளே சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி போய் நம்ம வீட்டில் இலெல்லாம் போட்டு இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னால் சாப்பாடு, கொழுக்கொட்டை, கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரைலாம் போட்டு கூழ் ஊற்றி சாமி கும்பிட ரெடி பண்ணி விட்டோம். இன்றைக்கி ஏன் கூழ் ஊற்றுறோம்னாக்கா வந்து நம்ம வீட்டில் ஆடு மாடெலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து நோய் நொடிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக கூழ் ஊற்றுற நாள் இன்றைக்கி.
ரொம்ப சுந்தரம். முதல்ல அங்க பிளேட் திறந்து விடு. யார் பிளேட் மூடி வச்சிருக்கிறது? ஆ, பிளேட்
இன்னைக்கு கும்பிடுறது ஆடு மாடு நோய் வராமல்.
வைக்க முடியும். கூழாமா?
நீ பிடிச்சியா?
இது
நான் மாடு.
ஐயோ, குரங்கு பாருங்க.
பெரிய பெரிய
ஆ ஆ.
உன் வலையில ஏதாவது வளைஞ்சிட்டு இருக்கா பாரு.
அண்ணா கொடு.
வீட்டில் கூழெல்லாம் முடிச்சு சாமி கும்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்து அப்புறம் வந்து கழனியில் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறது. நம்ம வந்து வீட்டில் பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எங்கே இங்கே விறகுலாம் வச்சு ரெடி பண்ணுற சொல்லிட்டு அதுக்குள்ளே அக்கா அக்கா வீட்டுக்காரெலாம் வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ளே அந்த கேப்பில் நானும் அம்மா போய் மொச்சக்கால பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். பசங்க ஒரு பக்கம் விவசாயம் மாதிரி அவங்க அலப்பறை தாங்கவே முடியல. ஆனால் அதுவும் ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அவங்க சந்தோஷப்படுறது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நாங்களும் சின்ன வயசில் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க பண்ணுற ஒன்று நம்ம பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸில் இருந்துச்சு. சூப்பராக. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் செஞ்ச சாப்பாடே கருவாட்டு குழம்பு, கொழுக்கட்டை, கீரை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த பொரிக்கடலாம் வச்சு படைச்சி திருப்பி இங்கேயே சாப்பிட்டு போவோம்.
இந்த ரெண்டு குண்டான கொடு.
ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுவோம். அப்புறம் வந்து போகி பொங்கல் கும்பிடுவோம்.
ஃபுல்லா கவர் ஆகும். தூரம் தான் மொத்தம்.
போகி பொங்கல் கும்பிடுறது ஒரே ரீசன் வந்து கூழ் ஊற்றுறது வந்து மாரியம்மாக்கு தான்.
பூ எடுத்து வைப்பா.
எதுக்குன்னா ஆடு மாடுகள் நோய் நொடி வராமல் இருக்கிறதுக்கு. அதேமாதிரி நிலத்துல பொங்கல் வைக்கிறது வந்து நிலத்துல நிறைய விளைச்சல் வரணும் அடுத்த வருஷம் இந்த நாளுக்குள்ளே அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வைப்போம். சூப்பராக இருக்கும் அதுவும்.
கொத்து கொத்து பவி.
கையெடு மேகு, கையெடு.
அதிலே கொத்துங்க.
மேகு, கையெடு. ஆ, நித்துங்கள் நித்துங்கள்.
அது இப்படி ஆனக்குள்ள போட்ட மாதிரி ஜல்லி மா இதை உடச்சு தான் பார்க்கலாமே. ஒன்று எப்படி இருக்குதுன்னு. இதா அது அது போட்டு அந்த ஒரே தான் ஆனப்பா கத்தியில அஞ்சு பாரு. சரி, கத்தியில அஞ்சு பாரு. கத்தி, ஆமா, கத்தி
அது பேர் என்னம்மா?
நல்லா வெள்ளை இருப்பா இருப்பா மஞ்சளா
அதுக்குள்ள பொண்ணு காணாச்சா? இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணோம். அப்புறம் வீட்டில் கொண்டாந்து வந்து ரிலாக்ஸ் பண்ணி நைட் சாப்பிட சாப்பாடும் ஆரம்பிச்சாச்சு. நைட்டும் வந்து மதியம் செஞ்ச சாப்பாடே சாப்பிட்டோம் நம்ம. அந்த குழம்பு கீரைலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நாள் போச்சு. உங்கள் வீட்டில் போச்சு கமெண்ட்டு சொல்லுங்கள். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.